আবৃতাম আম্মো সম্বন্ধে ধারণা হচ্ছে এনে নিষ্ঠায় পাঠস্থায়গা কেন ইঁকে আইয়ের ন বলে আমরা পালন করতে গায়র নড়কি আনতে নারকি মতলে মন তো বাড়েনি পুরো দমলো মনস লাগিয়ে গালিবা মানেতে আজকে বাড়ি যা রাখি মানাই এরকে নিরা মানে ভাই জেটাবারে দিন হ্যাঁ জগত বলে পড়েনি এ বুঝতে গেলে আয়েশে নাকি জাগড়া পড়না ভাই সব গড়ে তো খেল পড়তো বল না সব গড়ে নিগুলে আমি ভালো পড়তে আলাদা യസ്റ്റ് ഞാൻ <laughs> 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 நீgetElementById மப்பாட நாத்து வாடி இருக்கும் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க நீ எல்லாமே நீ இருக்கே நல்ல பையனா இருக்க நீ என்னா நீ சித்திர சொந்தக்கு மனசு இல்ல இல்ல நான் தெக்கல பொக்கி தரேன் மோனலே சுமை செல்லையானே எனக்கு என்னடவே கண்டிட்ட மனசுலயே பட்டைரேன் பென்சில் மொத்தமோல இப்போ கொள்ளாது போய் ரொட்டி நிந்து சொல்லவாங்கள இங்கே நீ மன்னி என்ன எல்ல கல்யாண சீயிட்டது நீ இருக்கே என்ன பண்றா நம்ம நியர பாய

वो ये पता मालूम है तुम पब्लिक में सभा बैठे हम लोग अपना मोबाइल में मोबाइल है 59 लेके और वो वो विद देना फेसबुक इतना पार्ट तक जाकर डाउन तक करते सो गए ये माने की जितनी उतना हल्ला महाजन को बोलते हैं भाई हिम्मत गड़बड़ ना सोच गड़बड़ करने ना हम लोग मांगूरी गुट गुट पिन कर डाले तो आई कोई के मतलब बढ़िया तरह लगते है चलो नजर पद लोगे पढ़ने घुनाइज हम लोग सारे से पुलिस ஆமா அது அது அக்கி நிட்டி கடிக்கிறதல்லோ இது நான் விஷயம் அது கெள பாட மேல பாராலி ஒன்பான் போய் தானா எந்துமா நான் எடுத்து என்னது நீங்க கெள பாடதுக்கு பிரச்சனல்ல நான் இந்த மாட மாடக்கே தான் கெள பாட கள்ள முடி வெயிவா மொத்தம் பாதி രണ്ടும் பாதி கே இல்ல கை கிட்ட நான் சாதமே எடுத்துக்கறியா நேர் தொடிக்கிட்டு மூணு மொல்ல ஆச்சே மூணு மொல்ல டிப்புன பராகுது இப்பா மணி வேற மொட்டை நீங்க மம்மன தேயிட்டீங்க

இதேவொர்க்கும் வரமாமே திடுகொல். இங்கali காணுவா. இப்போ அந்த குதிரவட்டத்து போய் இங்க காட்டுவரோ இல்ல கோள பார்த்திருக்கறா. நீங்க நான் குதிரவட்ட மாத்தி வைக்கிறதுக்கு போறேன். இங்க நான் காள காமிக்கறேன். போய்லாம் இந்த நம்ம ஒரு நேர எல்லக்க பண்ணி நான் பார்க்கிறேன். ஐயா தாம்போ சாரி. ஆ அசோகங்கந்தி அள்ளது. அதானே. போய் அசோகமே பை சைச்சே ஒரு மாசம் குதிரவட்டத்துக்கு போறேன். সম্ভব. ஆ அது தனல்ல பை சைச்சே. ஓகே.

ओले नवर वाले ना एकदम दोड के मेन ने नूई बेरा बेरा आई के भानड़ा दिन ना पले न करते ता के ना ननते ने ओमे ये लिपो वाला केड़ा पाटल पे बंद गेस पोए कोई बेड़ा पाटा गड़बो पोए गायो मारे ओ बारो वालाएंगे करता आदा ता हमो उठाई केड़ा पाटे ना आगे माई के गड़बो पोए मणिल के ननरिया इने हमड़ा तीने होइ बते नबिया होयाता बिंदीसी के नानी ओले काई ना ने हरिया ये पूरीला पाड़ी के छी ரியாலல ரவீந்தன பெரியக்காரன அரபியன படனோடு பண்ணி பண்ணி பர்மெண்ட்ட போய்மானோம் பர்மெண்ட்ட போய்மானா சாதார போய்னோம் ஒத்தியா இல்ல பர்மெண்ட்ட போய் கையில ஒரு பெரியடா எல்லாரும் துரு போய் கையில ரூபியோ பைஷக்கார கைல ஒளியல்ல நாமளா பாட்டன போய் ஒtextit அரபியன வந்து அரபியன வந்து இந்த ட போய் 했는데 போய்வேக நோக்கிட்டு வந்து பர்மெண்ட்ட போய் எல்லாம் இந்த பாகிஸ்தானේ போய் யா அத வேக நோக்கியானே என்ன சொல்லுவோ ஊர் சேர அங்கே கோலப்பாட்டில் ரெண்டாம் ஒரு கோயில் கொண்டு அங்கே கோழி கொண்டு அறிவு அதுபோலி கோயிலுக்கிட்டு இது பர்மேன் கோயா கோயிலை வேளப்பாட்டின் ஏதா ஏதாச்சிப்பாட்டோட்டி எல்லா அவருக்கு इत गर्टे यामी आ रही ना आगे माकी डलप कोएन अकेले नोके वर्ति बानी ते के करना पर ये कलफिल पाके जानेला पाचचा बरे या अकेले नोके वर्ति बानी गळ पातन गळ तो कोया पाचचा बोलिको ना वो तन पाचचा कुटी कुटी के냐ले डींगे दोर जंगले आना जानो दी इंगले इंगले रशो बोलन जान मांगे रशो तो जानो ती में